பேப்பர் முடியுது. மணி 8 ஆயிடுச்சு, விடிஞ்சிருச்சு. 3 மணிக்கு எழுந்திரிச்சேன், 8 மணி ஆயிடுச்சு. டெய்லி இந்த மாதிரி படிக்கல ஏறி போகணும். வீட்டில் போக போகிறோம். அப்படியே படிச்சுட்டுல போயிடலாம். Sir paper sir. அடுத்தது இது முடிச்சுட்டு பெட்ரோல் போட போகிறோம். நாலாம் மணி லிஃப்ட்டு திறக்க போகிறோம். செக்யூரிட்டி தீபாவளி போனஸ் கலக்குதான் இன்னைக்கு. தீபாவளி போனஸ் கலக்கிறீ அப்போ டிமார்ட்டில் இது என்னாச்சு?
இந்தா.
போர் பற்றி படிங்க உட்காந்து. என்ன இங்கே இது பாகிஸ்தானே 16 இந்தியாவா?
பாகிஸ்தான் மீது சரமாரி
இப்போ சென்னையில் சாக்க சென்னை தாக்க போகிறான்னு போல.
ஒரு பயங்கரவாத முகாம்கள்
என்னவா அடுத்தது பாருங்கண்ணா, அடுத்தது பாருங்க.
அவ்வளோதான்.
இந்த இப்போ சென்னை இப்போ இங்கே ஹெலிகாப்டர் பறந்துட்டு கவனிக்கலையா?
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த கோயம்புத்தூர்லாம் நேற்று என்ஜிஓ காலனியில் சாப்பாடுக்கு போகிறேன், அப்படியே தாண்டி போகிறோம்.
ஓ.
எதுக்கு நொறுக்க போகிறாங்களா தமிழ்நாட்டை? என்னவோ தெரியல.
அவருங்க எழுதப்படி தெரியாது போல அவருக்கு.
ம்.
அது எழுதப்படி தெரியாதா? வெள்ள முடிக்காரு உங்க கூட இருக்காரு செக்யூரிட்டி.
தெரியும் தெரியும்.
ஆ அடிக்காரா என்ன?
ம்.
எழுதப்படி தெரியாது. கார் நல்லா கழுவுறாரு. கார் வேணும் காசா?
அம்மா கடன் வாசா.
நீ கழுவ முடியல. ஆ ம். செக்யூரிட்டி நானும் வந்து அப்பார்ட்மெண்ட் எடுத்து ஒருத்தர் வேலை பார்த்தேன். நம்ம வீராணங்காரரு, எங்கள் திருநெல்வேலி மாவட்டம் வீராணம் இருக்குல்ல ஊரில், அவர் இங்கே சார்ந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தார்.
ம். தெரியும் தெரியும். ம், ஆலங்குளம் பக்கத்தில் இருக்கு வீராணம்.
ஆ சரி, நல்லா போனால் மனுஷன் எந்த சங்கடம் பண்ண மாட்டான், சிரிச்சுட்டே வாங்குவார். அன்றைக்கி இடையில இருக்கிற இறந்து போயிட்டார், ஊருக்கு போய் இறந்துட்டார். யாரு பல கோடி பல லட்சம் கொடுத்து வாங்கினாலும் காரு தேயுது தேயுது பாருங்க, காரை பாருங்க, தேயுது தேய தான் செய்யும். காரில் வந்தால் பணக்காரன் நினைக்கிறான் டிமார்ட்.
வீராணம் சுரண்டை
என்ன சுரண்டை வீராணம், அந்த
விகேபுதூர். விகேபுதூர் பக்கத்தில் வீராணம்.
விகே புதூர்னா அந்த குற்றாலம் போகிற வழி,
உள்ள உள்ள இருக்குது விகேபுதூர்.
அதான் தெரியும்.
சுரண்டை தெரியுமா உனக்கு? சுரண்டை பக்கத்தில் விகேபுதூர்.
அப்போ தென்காசி போகிற வழி குற்றாலம் போகிற வழி வராதா?
அந்த வழியில் வராது, இது உள்ளே வரும்.
ம் சரி கிளம்பட்டுமா?
ம்.
ஒய்ஃபோட அக்கா அம்மாலாம் வந்திருக்காங்க.
ஆ
அக்கா அம்மா வந்துட்டு அவங்க மூத்த அக்கா ரெண்டு அக்கா அங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சு நைட்டு. இன்னொரு அக்கா காலைல 6 மணிக்கு வந்துச்சு.
சரி.
காலைல வியாபாரம் பிரிக்க போகிறேன், வண்டி எடுக்க வண்டி நிறுத்துறேன் கிருஷ்ணா பேக்கரிண்ட. தம்பி உன்னை யூடியூப்பில் பார்த்துருக்கேனே, நல்ல வீடியோ போடுறேன், நல்லா சப்ஸ்கிரைப் உன்னை யூடியூப்பில் பார்த்துருக்கேன்னு கேட்காரு. ரெட்டாக்சிக்காரு. நான் யூடியூப் சேனலில் வீடியோ சாப்பாடுலேயே கொண்டு போகிறானே வீடியோ போடுறான்ல, அதை யூடியூப்பில் பார்த்துருக்கேன்னு கேட்காரு. யூடியூப்பில் அவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டேன்.
சரி.
ஃபேமஸாக நல்லதானே பார்த்துமா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் லைக் பத்தாது, லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 250 followers, 500 followers, 1000 subscriber. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.